யூடியூப்ல சேனல் ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுது. ஏதோ கொஞ்சம் நான் வீடியோ போட்டு ஒரு 400 சப்ஸ்கிரைபரை கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னால் சேனலை கண்டினியூ பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. ஒரு கன்சிஸ்டன்சி இல்லாமல் போயிடுச்சு சேனலில். இப்போ திரும்பியும் எனக்கு டைம் இருக்கு, நான் அதே சேனல்ல வீடியோ அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் கேட்ட இந்த கேள்விக்கு தான் இன்னைக்கு ஆன்சர் பார்க்க போறோம். இது மானிட்டேஷன் ஆன சேனலுக்கு எப்படி, மானிட்டேஷன் ஆகாத சேனலுக்கு எப்படி அப்படின்னு சொல்லி தான் நான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண போறேன். நம்ம சேனலை இப்போ தான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்க.
ஒரு
கொஸ்டின், உங்களோட சப்ஸ்கிரைபர் கவுண்ட் எத்தனை அப்படின்னு சொல்லி மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்க.
இப்போ
சேனல் ஆரம்பிச்சு முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம கன்சிஸ்டன்சியா வீடியோ அப்லோட் பண்றோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ சம் ரீசனால தொடர்ந்து வீடியோ போட முடியல. இப்ப கன்சிஸ்டன்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ இல்ல 2 வீடியோ, ஆனா உங்க சேனல்ல ஒரு மாசத்துல அட்லீஸ்ட் 1 அல்லது 2 வீடியோவாவது டச் பண்ணியிருக்கணும். அதாவது அந்த சேனல் ஆக்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லி யூடியூப் தரப்புக்கு நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரியானது. இப்போ நம்ம ரெகுலரா வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு நம்மளோட வீடியோ கொண்டு போய் சேர்க்கும், புதுசா இருக்கக்கூடிய வியூவர்ஸுக்கும் யூடியூப் வீடியோ கொண்டு போய்.
கொடுக்கும்.
இது நம்ம தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணாம இருந்தோம் அப்படின்னு சொன்னா யூடியூபுக்கு இந்த சேனல் வந்து ஆக்டிவா இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு உங்களோட சப்ஸ்கிரைபருக்கே உங்களோட வீடியோவை கொண்டு போய் கொடுக்காது. அப்போ ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு 400-500 சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் அவங்க வந்து உங்களோட நம்பர் கவுண்டா மட்டும்தான் இருப்பாங்க, ஆக்டிவா இருக்க மாட்டாங்க. எப்போதுமே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணும்போது முதல்ல பார்க்கக்கூடியது யாரு அப்படின்னு சொன்னா நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிருப்பாங்களே அவங்களுக்கு தான் ஆட்டோமேட்டிக்கா நம்ம வீடியோ போய் சேரும். அதுவே யூடியூப் கொண்டு போய் கொடுக்கல அப்படின்னு சொன்னா தொடர்ந்து உங்களோட சேனல் வந்து வளர்ச்சி அடைறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியா இருக்கு.
நீங்க
மானிட்டேஷன் ஆன சேனலா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா நல்லா வந்து உங்க சேனல் நல்லா ஏர்ன் பண்ணிட்டு இருந்துச்சு, இப்போ நீங்க ரெகுலரா வீடியோ அப்லோட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னா கூட இப்போ நான் திரும்ப அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்க, உங்க சேனல்ல கன்சிஸ்டன்சியா வீடியோ வந்து போட ஆரம்பிங்க. அட்லீஸ்ட் வந்து வாரத்துக்கு ஒரு வீடியோ இல்ல 2 வாரத்துக்கு ஒரு வீடியோவாவது போட்டு டச்ல வச்சுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா அந்த கம்யூனிட்டி டேப் இருக்குல்ல, அதுல நீங்க ப்ரீவியஸ் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி வந்து உங்க சேனல்ல நடக்கணும், எதுவுமே இல்லாம இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணலாம். இல்லை அப்படின்னு சொன்னா கம்யூனிட்டி டேப்ல வந்து உங்களோட ப்ரீவியஸ் வீடியோ ஓல்டு வீடியோஸை கொண்டு வந்து போஸ்ட் பண்ணலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு கொஸ்டின் போல் மாதிரி வச்சு நீங்க வந்து அந்த சேனலை ஆக்டிவ் வச்சுக்கிடணும். இது வந்து மானிட்டேஷன் ஆன சேனல் அண்ட் மானிட்டேஷன் ஆகாத சேனல் எதுவாக இருந்தாலும் சரி. ஒருவேளை இப்போ வந்து நீங்க கேப் விட்டாச்சு, இப்போ திரும்ப நீங்க வந்து அதே சேனல்ல கண்டினியூ பண்ணலாம் இருந்தீங்கன்னா என்னோட சஜஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேனல்ல நீங்க கண்டினியூ பண்ணலாம்.
அதே
ஆனா ஆரம்பத்துல இருந்த வியூஸ் கவுண்ட் வந்து உங்களுக்கு கம்மியா தான் இருக்கும். நீங்க ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறதுனால வியூஸ் வந்து மெதுவா மெதுவா தான் யூடியூப் கொண்டு போய் கொடுக்கும். நீங்க தொடர்ந்து அதே மாதிரி வீடியோ போட ஆரம்பிக்கும் போது மக்களுக்கு உங்களோட சப்ஸ்கிரைபர் இருக்காங்களே, அவங்க உங்ககிட்ட எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்றாங்களோ அதை பொறுத்து உங்களோட சேனல் வளர்ச்சி வந்து சீக்கிரமா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அது எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீடியோ பார்த்துட்டு லைக் பண்றது, ஷேர் பண்றது, கமெண்ட் பண்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்க சேனலுக்கு நடக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா பழைய மாதிரி உங்க சேனல் வந்து நிறைய பேருக்கு கொண்டு போய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால வீடியோ நம்ம போடவே இல்லை இந்த சேனலை, இந்த 500 சப்ஸ்கிரைபர் விட்டுட்டு மறுபடியும் ஜீரோல இருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்க வந்து சில பேர் வந்து ஸ்டார்டிங்ல ஒரு சேனல் ஆரம்பிச்சுட்டு என்ன வீடியோ போடனே தெரியாம நிறைய கொலாபரேஷன் ஆஃப் கண்டென்ட் போட்டுட்டு இப்போ ஒரு நாலேஜோட இருப்பாங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக எனக்கு தெரியும், ஒரு கேட்டகரியை ஃபாலோ பண்ணி ஒரே வீடியோ ஒரே டைப் ஆஃப் வீடியோ தான் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ கொஞ்சம் நாலேஜ் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுங்க, முன்னாடி போட்ட தேவையில்லாத வீடியோக்கு எல்லாமே டெலீட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் இல்லது ஒரு 10 நாள் வந்து கேப் விட்டுருங்க. அந்த சேனல் வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து இருக்கும். அதாவது சப்ஸ்கிரைபர் கவுண்டோட தான் இருக்கும். சப்ஸ்கிரைபர் நீங்க வீடியோ டெலீட் பண்ணா கூட போக மாட்டாங்க. எத்தனை சப்ஸ்கிரைபரோட உங்க சேனல் இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கும். ஆனா உங்க சேனல்ல வீடியோ ஷார்ட்ஸ் எதுவுமே இருக்காது. நீங்க ஃப்ரெஷ்ஷா உங்களோட சேனல் கேட்டகரியை மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு ரெகுலரா வீடியோ கண்டினியூ பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களோட சேனல் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து கேப் விட்டுட்டோம், இப்ப வந்து நான் பழைய வீடியோ நல்லாவே போடல, புதுசா நல்லா போடணும் அப்படின்னு தோன்றவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுதான் என்னோட சஜஷனும் கூட. இப்படிதான் வந்து ப்ராப்பரா யூடியூப் வந்து அல்காரிதம் செயல்பட்டு டீடைல் வந்து கரெக்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நல்லதொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.